உலகம் முழுக்க ஒரு கேள்வி: அமெரிக்கா மீண்டும் அணு ஆயுத சோதனையை தொடங்கப் போகிறதா? இது ஒரு சாதாரண கேள்வி இல்ல. உலக அமைதி, நாடுகளுக்கிடையேயான நம்பிக்கை மற்றும் மனிதகுலத்தின் எதிர்காலம் மூன்றையும் தொட்டு செல்லும் ஒரு விஷயம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு வெறும் ஒரு வாக்கியம் சொன்னார். You will know very soon. அதாவது உங்களுக்கு விரைவில் தெரியும். அந்த ஒரு வாக்கியம் போதுமானது உலக அரசியலில் மீண்டும் பதட்டத்தை ஏற்படுத்த. பின்னணி: அணு ஆயுத சோதனையை அமெரிக்கா கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் தான் செய்தது. அதற்குப் பிறகு முப்பது ஆண்டுகளாக அந்த சோதனை நிறுத்தப்பட்டிருந்தது. ஆனா இப்போது ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் தொடர்ந்து தங்கள் அணு ஆயுதங்களை சோதனை செய்து கொண்டிருக்கின்றன. இதைத்தான் ட்ரம்ப் குறித்து கூறினார். மற்ற நாடுகள் இதை செய்கின்றன, அதனால் நாமும் செய்யப் போகிறோம். அதாவது உலக நாடுகள் ஒருவரை ஒருவர் தூண்டிக் கொண்டே இருக்கின்றன. இதுதான் அணுவாயுத போட்டி எனப்படும் அபாயகரமான நிலை. இதனால் என்ன ஆபத்து? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு முன் அமெரிக்கா பல முறை அணு சோதனைகள் செய்தது. அந்த சோதனைகளின் விளைவாக சுற்றுச்சூழல் பெருமளவில் பாதிக்கப்பட்டது. ரேடியேஷன் தாக்கத்தால் ஆயிரக்கணக்கான மக்கள் நோய்களுக்கு உள்ளானார்கள். அண்டை நாடுகளும் அதேபோல் பதிலடி சோதனைகள் செய்தன. இப்போது மீண்டும் அதே சூழ்நிலைக்கு திரும்பினால் இது ஒரு புதிய குளிர்போரின் ஆரம்பமாகலாம். நிபுணர்கள் சொல்றாங்க, ஒரு நாடு சோதனை தொடங்கினால் மற்ற நாடுகள் அமைதியாக இருக்காது. அதிலே உலகத்தையே அணு ஆயுத போட்டிக்குள் தள்ளிவிடும். ட்ரம்ப் நடவடிக்கையின் பொருள்: ட்ரம்பின் கூற்று ஒரு அரசியல் சிக்னல் மாதிரிதான். அதாவது நாங்கள் பலவீனமில்லை என்று உலகத்துக்கு சொல்லும் முயற்சி. ஆனா அதே சமயம் இது அமைதி ஒப்பந்தங்களுக்கே எதிரானது. அமெரிக்கா முன்னதாக கையெழுத்திட்டிருந்த C T B T, Comprehensive Nuclear Test Ban Treaty மீது மீது தாக்கம் ஏற்படுத்தும். அந்த ஒப்பந்தம் என்ன சொல்றதுன்னா, எந்த நாடும் வெடிப்பு வடிவிலான அணுவாயுத சோதனை செய்யக்கூடாது. ஆனா ட்ரம்பின் நாம சோதனை பண்ணலாம் என்ற கூற்று அந்த ஒப்பந்தத்தையே கேள்விக்குறியாக்குகிறது. அணு ஆயுதம் என்பது ஒரு நாட்டின் பாதுகாப்பு ஆயுதம் மாதிரி தோன்றலாம். ஆனா உண்மையில் அது மனித குலத்தையே அழிக்கக்கூடிய கருவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டுக்கு பிறகு உலகம் அமைதிக்கு வழிவகுத்தது. இப்போ மீண்டும் அந்த அபாயத்திற்குள் தள்ளப்படக்கூடாது. அதனால் ஒரு கேள்வி உங்ககிட்ட தான். அணுவாயுத சோதனையை மீண்டும் தொடங்குவது நியாயமா? இல்ல உலகம் மீண்டும் ஒரே தவறை செய்யப்போகிறதா? உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஒரு லைக் பண்ணுங்க. tamizhan I Q எப்போதும் உலகத்தை தமிழில் சிந்திக்க வைக்கும்.
Like and subscribe.